Tengku Zafrul Abdul Aziz அம்னோவிலிருந்து வெளியேறியது கட்சிக்குள் எந்த பதற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று அம்னோ தலைவர் அஹ்மத் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். தெங்கு ஜப்ருல் கட்சியை விட்டு வெளியேற சரியான முடிவை எடுத்தார் என்று அம்னோவின் பெரும்பாலான அடிமட்ட மக்கள் நம்புவதாகவும் அவருக்கு விசுவாசம் இல்லை என்றும் ஜாகித் கூறினார். அம்னோவில் இது தொடர்பாக எந்தவித கொந்தளிப்பும் இருப்பதாக தமக்கு தெரியவில்லை என்று அவர் விளக்கமளித்தார். கட்சிக்கு விசுவாசம் இல்லை என்றால் அவர் வெளியேறுவதுதான் நல்லது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தெங்கு சப்ருல் தற்போது ஹஜ் செய்து வருவதால் அவரை தொந்தரவு செய்யாதீர்கள், அவரது மனம் அமைதியால் நிரப்பப்படும் என்று தாம் நம்புவதாக துணை பிரதமருமான அவர் தெரிவித்துள்ளார். தெங்குவின் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பதவி குறித்து ஒற்றுமை அரசாங்கம் உள் விவாதங்களை நடத்தும் என்று பரிசான் நேஷனல் தலைவருமான அவர் தெரிவித்தார். இந்த பதவியில் அவர் அம்னோவின் ஒதுக்கீட்டில் நியமிக்கப்பட்டார். அமைச்சர்களை நியமிப்பது பிரதமரின் முழுமையான விருப்பப்படி உள்ளது. எனவே பல்வேறு விளக்கங்களை தவிர்க்க உள் விவாதங்களை நடத்துவது நல்லது என்று அவர் தெரிவித்தார். தெங்கு ஜப்ருல் அம்னோவில் இருந்து வெளியேறியதால் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பதவியில் இருந்து அவர் விலக வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்துள்ளன. அம்னோவின் 7 அமைச்சர்கள் ஒதுக்கீடு மீண்டும் பெறப்படுவதை உறுதி செய்யுமாறு ஜாகித் பிரதமர் அன்வார் இப்ராஹிமை வலியுறுத்தியுள்ளார். இவ்வாண்டு இறுதியில் செனட்டர் பதவியை இழக்கும் தெங்கு ஜப்ருல் தனது அமைச்சரவை பதவி குறித்து முடிவெடுக்கும் பொறுப்பை அன்வாரிடம் விட்டுவிடுவதாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஒற்றுமை என்பது இனியும் ஒரு விருப்பத் தேர்வாக இருக்கக்கூடாது என்றும், மாறாக நாட்டின் மேம்பாடு இடைவிடாமல் தொடர்வதை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கிய தேசிய தேவையாக அது இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் மேம்பாட்டுக்கு ஒற்றுமை ஓர் அடித்தளம் என்றும், மலேசியாவின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும் உந்து சக்தியாகவும் அது விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். அனைவரும் ஒற்றுமையுடனும் இருந்தால்தான் மலேசியாவுடன் இருக்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அனைத்து வகையான முன்னேற்றங்களுக்கும் அடிப்படை கூறுகளாக இருப்பது நிலைத்தன்மையும் தேசிய ஒற்றுமையுமே என்று அவர் தெரிவித்தார். இஸ்தானா நெகாராவில் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் அதிகாரத்துவ பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடைபெற்ற விருந்துபசரிப்பு சடங்கில் அன்வார் இதனை தெரிவித்தார். கூட்டரசு கௌரவ பட்டங்கள் விற்பனைக்கானவை அல்ல என்றும், மேலும் அவற்றை வாதாடி பெறவும் முடியாது என்றும், நாட்டுக்கு உளப்பூர்வமாக சேவையாற்றுகிறவர்களுக்கு மட்டுமே அந்த பட்டங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் நினைவுறுத்தியுள்ளார். நேற்று தமது அதிகாரப்பூர்வ பிறந்த நாளை முன்னிட்டு இஸ்தானா நெகாராவில் நடைபெற்ற விருதளிப்பு சடங்கில் உரையாற்றிய போது மாமன்னர் இதனை தெரிவித்தார். பட்டங்கள் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் எனும் வழிகாட்டிகளை அரசாங்கம் வெளியிட்டிருந்தாலும் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தாம் தனிப்பட்ட முறையில் பரிசீலனை செய்வதாக அவர் கூறினார். அரசாங்கத்திற்கு நீண்ட காலம் சேவையாற்றி வருபவர்கள் அல்லது நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர்கள் ஆகியோரை மட்டுமே பட்டங்கள் வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பது தமது கருத்து என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அடிப்படை தகுதி பலருக்கு இருப்பதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இப்பட்டங்களை பெற பலர் முயற்சி செய்து வந்தாலும் அவர்களை தாம் சட்டை செய்வதில்லை என்றும், டத்தோ அல்லது தான்ஸ்ரீ போன்ற பட்டங்கள் விற்பனை பொருட்கள் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். ஒருவரிடம் அதிக பணம் இருந்தால் பட்டங்களை விலைக்கு வாங்க முயற்சி செய்வதை விடுத்து அறப்பணிகளுக்காகவும் ஏழைகளின் நலனுக்காகவும் அப்பணத்தை அவர்கள் செலவிட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். நேற்று பட்டங்களை பெற்ற 104 பிரமுகர்களும் அதனை போற்றி மதிக்க வேண்டும் என்றும் அப்பட்டங்களை பெறுவதை அவர்கள் கௌரவமாக கருத வேண்டும் என்றும் மாமன்னர் எடுத்துரைத்தார். பினாங்கின் பாயான் லெப்பாஸில் கால்நடை கொட்டகை ஒன்று தீக்கிரையானதில் 19 ஆடுகள் பரிதாபமாக பலியாகின. நேற்று பிற்பகல் 1 மணி அளவில் லெங்கோங் கம்போங் ஜாவா எனும் இடத்தில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை பேச்சாளர் தெரிவித்தார். தொழிற்சாலை ஒன்றுக்கு அருகிலுள்ள அக்கொட்டகையில் சுமார் 90 விழுக்காட்டு பகுதி சாம்பலானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் கிடைக்கப்பெற்ற 6 நிமிடங்களுக்குள் நிகழ்விடத்தை தீயணைப்பு வீரர்கள் வந்தடைந்தனர். 10 நிமிடங்களுக்குள் நெருப்பு கட்டுப்படுத்தப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்குள் நெருப்பு முற்றாக அணைக்கப்பட்டது என்று அவர் கூறினார். கொட்டகைக்குள் சிக்கிக்கொண்ட 20 ஆடுகளில் 19 ஆடுகள் கருகி மாண்டதாகவும் ஓர் ஆடு மட்டுமே தப்பியதாகவும் அவர் கூறினார். நேற்று மதியம் மெர்சிங் போலா மந்திகை கடற்கரையில் 2 சகோதரர்கள் நீரில் மூழ்கி பரிதாபமாக மாண்டனர். நூர் அவாத்திப் உதைமா முகமது ஹிஷாம் எனும் 15 வயது சிறுவன் மற்றும் அவரது சகோதரர் அமாத் உவைஸ் அல்கர்னி எனும் 13 வயது சிறுவன் ஆகியோர் மாண்டதாக மலேசிய கடல்சார் அமலாக்க நிறுவனத்தின் மெர்சிங் மண்டல இயக்குநர் சுகைசான் சாரின் தெரிவித்தார். ஜொகூர் மலேசிய மீட்புத்துறை மையம் மாலை 4:25 மணிக்கு தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையை செயல்படுத்துமாறு அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்ததாகவும், அதன் பிறகு MMEAவின் ரோந்து படகு சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் கூறினார். பிறகு இருவரும் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாக அவர் நேற்று இரவு ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். உடல்கள் கடல் காவல்படையிடம் ஒப்படைக்கப்பட்டு ஷபந்தா ஜெட்டிக்கு கொண்டுவரப்பட்டதாக அவர் மேலும் கூறினார். கெடா, பேரா, கிளந்தான் ஆகிய 3 மாநிலங்களில் உள்ள பல மாவட்டங்கள் தொடர்ந்து 3 நாட்களாக அதிகபட்ச தினசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் வரை பதிவானதால் தற்போது நிலை 1 அல்லது எச்சரிக்கை நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் சபா மற்றும் சரவா உள்ளிட்ட பிற மாநிலங்கள் தினசரி வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மிட் மலேசியா தெரிவித்துள்ளது. எனவே நீடித்த வெப்பமான வானிலை காரணமாக ஏற்படும் உடல்நல அபாயங்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேரடி சூரிய ஒளியில் உடல் செயல்பாடுகளை தவிர்ப்பது, போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மற்றும் நிழல் அல்லது குளிரூட்டப்பட்ட பகுதிகளில் தங்குவது ஆகியவை இதில் அடங்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.